எல்லாருக்கும் பரிசு கொடுக்கும்போது அப்பப்போ போட்டு சரியா? தலை இங்கே வாங்க.
எங்கடா குங்குமம் இதெல்லாம் கூட்டின?
ஆ அண்ணே, ஆ சரிண்ணே. இந்த அந்த இருங்கண்ணே, இந்த வரேன். இப்போ இங்கே நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் நிற்கிறீங்களா? இந்த வரேன்.
அண்ணே துண்டு மாலை கொடுத்துருமா? எங்க அவன்? எங்க அவன்? மணி தலை துண்டு மாலையை கொடுத்துருமா?
மணியண்ணா
எங்க நோட்டீஸ் நோட்டீஸ் கொண்டாங்க.
இவ்வளோ நேரம் லைவ் பரிசளிப்பு விழா லைவ் ஓட்டுது. ஆனால் இங்கே லைவே காணும். ஆனால் இங்கே ஓடுது.
நோட்டீஸ் அங்கே அணைஞ்சு எடுத்தார் இல்லையா?
இப்போ தான் போகுது. கட் பண்ணிட்டு மறுபடியும்
இந்த இனிய விழாவிற்கு துண்டு மாலையை வாரி வழங்கி சிறப்பு செய்கின்ற
அப்புறம் நம்ம பிள்ளைங்க
இல்லையே, பப்ளிக்ல என்னடா இருக்கு?
போட்டு யூடியூப் போகுது, யூடியூப் போதா?
பி பூவம்பட்டி ராஜேஷ் நண்பர்கள் விழா இருக்கிறாங்க. பி பூவம்பட்டி ராஜேஷ் நண்பர்கள் இருக்கிறா?
எந்த
வாங்க துண்டு மாலை கொடுக்கிறேன். பி பூவம்பட்டி ராஜேஷ் நண்பர்கள் வாங்க வாங்க.
இருக்காங்கண்ணே இருக்காங்கண்ணே இருக்காங்கண்ணே.
அவனை எதுக்கே கூப்பிடுறியா? அவன் உள்ளோட்டியா? அவன் மூவாயிரத்தை சம்பாரிச்சுட்டான். வாங்க துணை துண்டு மாலை கொடுக்கும். அண்ணே மாவூர் இருக்கிறா? மாவூர் மாவூர் அண்ணே மாவூர்
ரெண்டாம் படை வச்சணும். மூணு நாலு
அண்ணே விராமதி சாதனா வெங்களூர் செல்வ கணபதி பாப்பாம்பட்டி மச்சக்காலை ராஜேஷ் நினைவாக துண்டு மாலை வைக்கங்க.
உங்கள்கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லுங்கண்ணே, அப்படியே எடுத்துருவாங்க.
ஆளு சரிடா.
மாவூருக்கா?
இல்ல இல்ல, விராமதி விராமதி இங்க
எப்படி மாவூர் வாங்க அண்ணே. மாவூர் அண்ணே எங்கே கொடுத்துருங்க.
இங்க இங்க உங்கள்கிட்ட கொடுத்து அப்படியே கொடுக்க சொல்லுங்க.
பூவம்பட்டி நண்பர்கள்ட்ட கொடுத்துருங்க. ராஜேஷ் நண்பர்கள் வாங்கிக்கோங்க. நீங்க அப்படியே அவருக்கு கொடுங்க. சரியா? எப்படி யூடியூப் சேனல் வந்தாச்சா?
ஆ ஆ
எங்க EERAMAN முன்னாடி போய் பின்னாடி போய் இருக்கிற முன்னாடி வையா.
ரெண்டாவது ரெண்டாவது நீங்க
இரண்டாவதுக்கு விராமதி சாதனா வெங்களூர் செல்வ கணபதி வாங்கியாச்சு. பள்ளத்தி வயல் பிரகாஷ் சரவணன் கூத்தாடி பெயர் முத்துமாரி சண்மதி சாரமதி முத்து சபரி முருகன் சாந்தி துண்டுமாலை வாங்கிக்கோங்க. நாலு துணையினர் engineer Bhaskara Maheswari Pudupatti K Ambal P S K bakery Selvakumar.
பழம்
இங்க கொண்டு பத்து வாங்கிட்டு நமக்கு தான்
அண்ணா இங்க கொண்டாங்க. அவரு அவருக்கு
சும்மா வாங்கிட்டு
எப்படி ஐயா கேமரா பாருங்க.
சின்ன மாடு தானே? சின்ன மாடு அடுத்து சரிங்க. நின்னுங்க.
அடுத்து சிறிய மாடு வகுப்பு அரிமளம் ரணசிங்கபுரம். அரிமளம் கண்டு நினைவாக சேத்துமேல் செல்லையனார் ரணசிங்கபுரம் பொன்னலைக்கம்மன் விடு ராஜேஷ்.
ரெண்டாவது
ரெண்டு காடத்திவயல் தமிழ்நாச்சியார் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசாய். அண்ணே காடத்திவயல் சலிமண்ண ஓட்டமான துண்டு மாடு வாங்கிக்கோங்க. அரிமளம் வாங்கியாச்சா? கருப்பு. காடத்திவயல் தமிழ்நாச்சியார் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன் பாடுறாரா போயிட்டாரா? பன்னெண்டு மணிக்கு தானே ஓபன் பண்ணணும். அண்ணே மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன். காடாத்தி வயல் தமிழ் நாச்சியார். எப்படி நீ வாங்கிட்டா போ. அடுத்து அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையனார் கேடி காரிக்காடு. அம்பராணி பழைய மாங்குடி சாத்தன திருக்கலைக்காடு செந்தில் வாங்கிக்கோங்க. மூணு மூணு. ஆறாவது லட்சுமி பிரதர்ஸ். ஏ மன்னாச சதீசு அட வாங்கய்யா, காலையில பசிக்குது, எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. எப்ப சம்சா வைக்கிறாங்க வைக்கங்க, காசு இல்ல. சம்சா சம்சா ஒரு சம்சா ஒரு ரூபா.
வாங்கி கொடுக்க.
அண்ணே ஆறாவது லட்சுமி பிரதர்ஸ். அண்ணே ஆறாவது
சின்ன மாட்டுக்கு ரெண்டாவது வாங்கிக்கிறியா?
அந்த அவர்கிட்ட கொடுங்க. அவருக்கு
அவர் தான் கொடுத்துருங்க மோட்டு மாமாட்ட. காடத்திவேல் தமிழ்நாச்சியார் பெரிய மாடு வாங்கியாச்சு, சின்ன மாடு கொடுத்தாச்சு உங்களுக்கு.
ஆ
நாலு ஆறாவது லட்சுமி பிரதர்ஸ். ஆறாவது லட்சுமி பிரதர்ஸ் சம்சா ஒரு ரூபா. என்னது
சம்சாக்காரர் வந்துட்டாரா?
சம்சா? ஒரு சம்சா ஒரு ரூபா.
கணக்கு வாங்கியாச்சா?
காடத்திவேல் இந்த அண்ணன் இருக்குவாரு,
அங்க அவரேன்
வாங்கிட்டு வேமா போயிட்டு வாடா. நீ போறதா இல்லையாடா? இங்க விருந்தா நடக்குது, போயிட்டு வேமா வாடா.
ஏமா கட்டி வாயா. கட்டி வாங்கிட்டு
நீ ஆறாவது லட்சுமி பிரதர்ஸ் அது. ஏ சதீசனே என்ன வீடுகளுக்கு போயிட்டீரா என்ன?
மாட்டை கொண்டானே.
இப்ப எல்லா மாட்டுக்கும் சந்தனம் தெளிக்க.
ஏய் மாட்டை அங்கிட்டு புடிச்சாப்பா. இந்தா
ரெண்டை கொண்டு போய் கொடுங்கண்ணே. மேலே ஊற்றி விடாம.
எப்போ ஆறாம் லட்சம் பிரதர்ஸ் துண்டு மாலை வாங்கிட்டு போங்க. காசு வேணாலும் ரெண்டாயிரம் இருக்கு, நான் வாங்கிக்கிறேன். ஓ சரி.
தள்ளிப்பா மாடு.
தம்பி டே டே பாய்மனே அங்கேயே வச்சுக்கோங்க. சொன்னா கேளுங்க தம்பிகளா. பாய்மா வெறும் சின்ன பிள்ளைகளா நிக்கிறா விஜய். டே நல்லா கிட்டப்படி கிட்டப்படி. கேடி காரி காலை எங்க சின்னராசனே அதான்
தீ
விட்டுறாதியோ, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
தீ பார்த்தாவே பயந்து வருது.
காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு பாப்பாம்பட்டி பச்சைக்காலை நண்பர்கள் சார்பாகவும் விழாக்குழுவின் சார்பாகவும் மரியாதை செய்யப்படுகின்றன. ஐயா அவர்களை விழாமடைக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். கடத்தியூர் சரி இருக்கிற கொண்டாங்க, இப்படி வைங்க கொடுத்துக்குவோம். காடத்தியூர் துளையனூர் எப்பா துளையனூர் அட நேசா எஸ் ஐ ராஜு சார் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. அதனைத் தொடர்ந்து எங்களின் இனிய நண்பர் வருங்காலத்தினுடைய பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் அண்ணாதுரை ஐயா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மரியாதை செய்யப்படுகின்றன. பந்தய கமிட்டியினுடைய தலைவர், மாவட்ட காங்கிரசினுடைய பொறுப்பாளர் அவர் வாங்கிட்டு கொடுத்தாச்சு. உள்ளட்டி உதய உதயத்தை கொடுத்துட்டு இருக்கேன். எப்போ துளையனூர் துண்டு மாலை எனக்கு இருக்க வந்து வாங்கிக்கோங்க. துளையனூர் முத்த பாலுடையார் கோயில் கும்பாபிஷேகம் மற்றும் ராஜேஷ் நினைவாக நடத்தப்பட்ட மாபெரும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திற்கு பரிசளிப்பு விழா நடைபெற இருக்கின்றன. என்னடா மிரட்டு நிலைக்குள்ள ஒரு போ போயிட்டு வந்தீங்களா?
அண்ணே காடத்தி வயல் ஆறாவது லட்சம் சதீசனுக்கு. எப்போ தொலையனூர் ஏ நேசா கொடுக்கும் போது போட்டு விட்டுருவோம். நடைபெற்று முடிந்த பெரிய மாட்டு பந்தயம் முத்தான முதல் பரிசு பத்தாயிரத்தி ஒன்றினை வாரி வழங்கி சிறப்பு செய்த கல்லு குடியிருப்பை சேர்ந்த மலைக்கன் அர்ஜுனன் அவர்கள் வழங்க காத்துக் கொண்டுள்ளார்கள். அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மாவூர் மணித்தேவர் நினைவாக முன்னாள் ஒன்றியத்தினுடைய கவுன்சிலர் பிரபல தொழிலதிபர் ஏ ஆர் ராமச்சந்திர தேவர், மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி பிரபு தேவர் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன் பார். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி அரிமளத்தைச் சேர்ந்த சலீம் வெள்ளூர் உதயா. எப்ப மாவூர் வந்தாச்சா சலீம் அண்ணே? வரட்டுன்னா மாடு உள்ள போ.
மாடு வரட்டு, மாடு மாடு
அண்ணே மாவூர் வந்தாச்சா?
பெரிய மாடு, பெரிய மாடுண்ணே.
அந்த பரிசை வாரி வழங்கி சிறப்பு செய்த மலைக்கன் அர்ஜுனன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன் மாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. மலைக்கன் மற்றும் அர்ஜுனன் கல்லு குடியிருப்பு நர்சரி கார்டன்
அதுக்குள்ள ஏன் முடிச்சு விட்டீங்க?
சார். அண்ணே மாவூர் வந்தாச்சா சலீம் அண்ணே? உங்களுக்காக நான் பேசாம இருந்தா எனக்கு சம்பளம் நீங்க தரீங்களா? இவனை வச்சிருந்து நான் என்னடா பண்றது? சும்மாவே கோளாறுவே. அம்புராணி கேடி ரவுடியா அப்படி தானடா பண்ணுது. அண்ணே மாவூரு,
மாடு இங்கே வச்சுதான் காமிப்பாங்களா?
அண்ணே EERAMAN இந்த பின்னாடி நிக்கி கேமரா. இப்ப எங்க போய் ஓனர் இருந்தா நிக்கிறார் போ.
நிற்கிறாரு.
அம்மாதான் ஓனர், அவரை சும்மா கேமராக்கு ஆள் சேர்த்திருக்கு வேலைக்கு.
இன்னைக்கு அவர் தான் ஓனரு.
அண்ணே மாவூர் அண்ணே உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க பரிசனை வாங்கி மாற அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்ற அதே துணையோர் இருக்கிறா துண்டு மலை இங்க இருக்கு, ரெடியா வாங்கி வச்சாச்சு. வாங்க.
அண்ணே மாவூர்
EERAMAN மேலே கையை வச்சிட்டாங்க. EERAMAN மேலே கையை வச்சிட்டாங்க.
எங்க இப்ப மாட்டின் பராமரிப்பாளர் பிரசாந்த் இல்லையா? பூசாரி பூசாரி பிரசாந்த். அண்ணே மாவூர் வந்தாச்சா? அண்ணே கொஞ்சம் வாங்கனே வாங்கனே, வெயில் வந்துருச்சா இல்லையா? முதல் பரிசு பத்தாயிரத்தி ஒன்றினை பெருமையோடு வழங்கி சிறப்பிக்கின்ற மலைக்கன் அர்ஜுனன் அவர்கள் கள்ளக்குடியிருப்பு. அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகாமையில் மாவூர் மணித்தேவர் நினைவாக தொழிலதிபர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ஏ ஆர் ராமச்சந்திர தேவர், மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டியை சேர்ந்த பிரபு தேவர் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி அரிமளத்தை சேர்ந்த சலீம், துணை சாரதி வெள்ளூர் உதயா.
திடீர்னு மாறுவாங்க, அங்கிட்டு மாறுவாங்க, அப்புறம் இங்கிட்டு மாறுவாங்க.
எப்ப சலீமனே உள்ளோட்டி இருக்கீங்களா உதயா? இப்ப பெருசு வைங்க பெருசு வைங்க, மணியாச்சு, வெயில் வந்துருச்சு. அவரெல்லாம் பாவம் வெள்ளலூர் போகணும், மதுரை வழியா போகணும், கொடுத்து விடுங்க. எப்ப யூடியூப் சேனல் நல்லா எடுங்க.
எடு தம்பி.
முதல் பரிசு மாவூர் மணித்தேவர் நினைவாக ஏ ஆர் ராமச்சந்திர தேவர்,
ஏய் வேகமா போயிட்டு வாங்க.
மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டியை சேர்ந்த பிரபு தேவர் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன். அந்த மாட்டிற்கு மேலும் வெற்றி கோப்பை வழங்கி கௌரவிக்கப்படுகின்ற EERAMAN YouTube channel, EERAMAN YouTube channel சார்பாக வெற்றி கோப்பை. அந்த மாட்டினை விரட்டி வந்த துணை சாரதிக்கு வெள்ளி நாணயம் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அதனை வழங்கி சிறப்பிக்கின்ற மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன் குடும்பத்தார்கள். மோட்டார் அடைக்கன் நினைவாக மோட்டார் கணேசன்
நாகராசு நல்லா இருந்தியா?
மற்றும் ராணீஸ்வர் கணேசன் அவர்கள் வழங்கி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
இந்த ரிப்போர்ட்டர் ரிப்போர்ட்டர் பாருங்க. இங்க தம்பி, டேய் ரிப்போர்ட்டர்
ரெண்டாவதா பின்னோட்டிக்கா?
வெள்ளூர் உதயா, வெள்ளூர் உதயா
இங்க கூட கொடுத்துருவோம்.
வெள்ளையா அப்புறம் வெள்ளிக்காசை நான் வாங்கிட்டு போயிருக்கேன் பாத்துக்க.
நிக்கிறாப்புல இல்ல. ஏய் ஆனந்த் தான் நிக்கிறாப்புல.
சரி, அதானே விடுவானா அவன் மோசமான ஆளு. கடற்கரையில கப்பலை பரட்டு தள்ளுறான். வாங்கியாச்சாப்பா?
நீங்க வாங்க.
இப்ப கொடிக்கு எல்லாம் இல்ல, கொடிக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. கொடிக்கு கூடாது கூடி வாழ்த்துக்கள்.
இரண்டாவது பரிசு எட்டாயிரத்தி ஒன்று பெருமருவூரை சேர்ந்த மிக்கல் பிரசாத் நினைவு கபாடி குழு, பொன்னம்பட்டியை சேர்ந்த ராஜேஷ் அன்பர்கள் அவருக்கு விழாக்குழுவின் சார்பாக மரியாதை செய்யப்படுகின்றன. அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் பாப்பாம்பட்டி மச்சாக்காலை ராஜேஷ் நினைவாக விராமதி சாதனா வெங்கலூர் செல்வ கணபதி. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூரை சேர்ந்த குட்டப்பை அருள், அரிமளத்தை சேர்ந்த அருண். எப்படி நிக்கல் பிரசாத் கொடுக்க போடுங்க பொன்னாட போட்டாச்சா? அருண் அவர்களுக்கு, துணை சாரதி அருண் அவர்களுக்கு வெள்ளி நாணயம் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன.
ஆனா காயின் கொடு.
மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன், ராணி ஸ்டோர் கணேசன் சார்பாக மேலும் வெற்றி கோப்பை EERAMAN யூடியூப் சேனல் சார்பாக வெற்றி கோப்பை.
கொஞ்சம் தள்ளிங்க வாங்க.
கொடுக்கிறவரும் சிரிக்க மாட்டேங்கிறாரு, வாங்குறவரும் சிரிக்க மாட்டேங்கிறார். சிரிங்கயா.
ஆனா கொடுங்க எங்க முன்னாடிக்கு பாப்பா முன்னாடி.
துணை சாரதிக்கு வெள்ளி நாணயம் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. அருண் வாங்கிக்கப்பா. அட நல்லா சிரிக்காத என்னடா.
மூணாவது
மூன்றாவது பரிசு ஏழாயிரத்தி ஒன்று கண்டர மாணிக்கம் கொங்கரத்தின் மாதவன் டி என் இ பி ஓய்வு சார்பாக அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் பள்ளத்தி வயலை சேர்ந்த பிரகாஷ் சரவணன் பிரதாஸ் முருகன் சாந்தி, கூத்தாடி வயலை சேர்ந்த முத்து மாரியம்மன் துணை சண்மதி சாருமதி.
மூணாவது பரிசு ஆளு
அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி மாவிலங்கா வயலை சேர்ந்த மதி, துணை சாரதி மாவிலங்கா வயலை சேர்ந்த கமலேஷ்.
என்னங்க அங்க
இப்ப மூணு மூணு பெரிய மாடு மூணாவது பரிசு.
மூணு மூணு
அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்கி கௌரவிக்கப்படுகின்ற EERAMAN யூடியூப் சேனல் சார்பாக துணை சாரதி கமலேஷ் அவர்களுக்கு வெள்ளி நாணயம் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. மோட்டார் எடைக்கா நினைவாக மோட்டார் கணேசன், ராணி ஸ்டோர் கணேசன் சார்பாக
பின்னோட்டிக்கு வெள்ளைக்காய்
கமலேஷ் இருக்கியாப்பா? சார் வெள்ளி நாணயத்தை வாங்கிட்டு போ. மாவிலங்காவை முருகன் கோயில சாமியை கும்பிட்டு வீட்டுல வச்சிரு.
இதையும் கொடுத்து
அப்பா அப்பா இங்க வாங்க. மூணாவது பிரைஸ் மாட்டு பிரைஸ் கொடுத்தவங்க கொடுத்தவங்க இவங்க தான் துண்டு போடணும்.
எப்ப மாதவன் டிஎன்இபி ஓய்வு கொங்கரத்தி கண்டரமாணிக்கம் அவருக்கு பொன்னாட போடணும். வந்தாச்சா? என் மாதவன் டிஎன்இபி ஓய்வு கண்டர மாணிக்கம் கொங்க ரத்தி சிவகங்கை மாவட்டம்.
கணேசா.
சார்பாக உங்க பேர் கணேசன், கணேசன் சார்பாக மேலும் யூடியூப் சேனல் EERAMAN சார்பாக வெற்றி கோப்பை, EERAMAN யூடியூப் சேனல் சார்பாக வெற்றி கோப்பை.
எங்கப்பா அந்த ஓட்டாளி ரெஸ்டுக்கு போயிட்டாரா?
எல்லாம் சிரிங்க ப்ரோ, எல்லாம் சிரிங்க, எல்லாம் சிரிங்க, சும்மா சிரிங்க, சும்மா சிரிங்க.
கருப்பு கருப்பு அருண். அடுத்து அன்னை பின்னாட போட்டியாச்சா? ஆனந்த மளிகை துண்டு வாங்கி வச்சுக்க அண்ணே, துண்டு ஒண்ணு கொடுத்து. இரண்டாவது பரிசு நாலாயிரத்தி ஒன்று புதிய உதயம் பைனான்ஸ் உரிமையாளர் பிரபு என்ற வெற்றி வெண்ணாவல் குடி. அதனை பெறுகின்ற வாட்டியுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் காடத்திவயல் தமிழ்நாச்சியார் மோட்டார் எடைக்கு நினைவாக மோட்டார் கணேசன் பிரபு என்ற வெற்றி அண்ணன் விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. நாங்கள் காவல்துறையிலும் கலக்குவோம், காளைகளை வைத்து கலக்குவோம் என்ற ஒரே நோக்கம் காடத்திவயல் தமிழ் நாச்சியார்.
இந்த இருங்க பிரைஸ். அண்ணா இந்த பிரைஸ்.
அதற்கு விழாக்குழுவின் சார்பாக மரியாதை செய்யப்படுகின்றன.
அப்பா இங்க பாருங்க அப்படி Video video.
சார் வருங்க சார். அந்த துணை சாரதிக்கு வெள்ளி நாணயம் வெள்ளூர் உதயா சாப்பிட்ட கொடுங்க கொடுத்துருவாங்க. மோட்டார் அணைக்க நினைவாக மோட்டார் கணேசன் ராணி ஸ்டோர் கணேசன் சார்பாக, மேலும் EERAMAN யூடியூப் சேனல் சார்பாக வெற்றி கோப்பை. காடத்திவேல் தமிழ் நாச்சியார் மாட்டினுடைய உரிமையாளரும் காவல்துறையில் கலக்கிக் கொண்டிருக்கின்ற எங்கள் அன்பு சகோதரர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மரியாதை செய்யப்படுகின்றன. சாருக்கு போட்டுருவாங்க சார் வாங்க. மூன்றாவது பரிசு மூவாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கின்ற புதுகை கே எஸ் சின்னராஜா. தம்பி கிட்ட பிடிச்சிக்கங்கடா, சொன்னா கேளுங்க, புள்ள வீட்டுக்கார எல்லாரும். அந்த அனைவரும் போடுங்க. புதுகை கே எஸ் சின்னராஜா அங்கே நிக்கட்டும்.
அண்ணே சின்ராஜ் அண்ணே வாண்ணே வாண்ணே.
புதுகை கே எஸ் சின்னராஜா அந்த பரிசினை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையனார் கணேசன் அம்பலம் நினைவாக பீர்க்கலைக்காடு செந்தில் அம்பராணி காரி கேடி. புதுகை கே எஸ் சின்னராஜா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன.
ஹலோ,
எப்ப அந்த உள்ளோட்டியா இருப்பா?
பந்தயம் புரியல. அரிமளம்.
துணைச்சாரதி அவர்களுக்கு வெள்ளி நாணயம் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. இன்னைக்கு அம்பராணி ஆத்துல கிடா வெட்டணும். டெய்லி வெட்டியும் எங்களை கூப்பிட மாட்டேங்கிறீங்களே. மேலும் வெற்றி கோப்பை EERAMAN YouTube channel, EERAMAN YouTube channel சார்பாக வெற்றி கோப்பை. எங்க போய் வர காணுமே ஈரமணு? இன்னொருத்தர் பேரு போயிட்டார் அண்ணே.
நான்காவது பரிசு வழங்கி சிறப்பிக்கின்ற இரண்டாயிரத்தி ஒன்று A Manikandan B S C B Jayaraj B E Ayyan Kabai Arimalam. அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் ஆரா வயலைச் சேர்ந்த லட்சுமி பிரதர்ஸ். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி மண் வாசன் சதீஷ். எங்க போய் மண் வாசன் சதீஷ் வீட்டு போயிட்டாப்லையா? இப்ப சதீஷ் எங்க
மாமா இங்க இருக்காரு, பிஸியா இருக்காரு மாமா.
பிஸியா தான் இருப்பாரு. மேலும் அந்த துணை சாரதிக்கு வெள்ளி நாணயம் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன், ராணி ஸ்டோர் கணேசன் சார்பாக ஆறாவது லட்சுமி பிரதர்ஸ். அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன EERAMAN யூடியூப் சேனல் சார்பாக. அண்ணே மணிகண்டன் எனக்கு பொன்னாட பத்தி வச்சா. இந்த இனிய விழாவிற்கு வெள்ளி நாணயங்களை வாரி வழங்கி சிறப்பு செய்த ஜல்லிக்கட்டு மற்றும் ரேகா மாட்டினுடைய உரிமையாளர் பிரபல தொழிலதிபர் பார் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. பதினாலு நாற்பத்தி எட்டு இன்னைக்கு நமக்கு இலவசம். போட்டாச்சா? அண்ணன் போட்டாச்சா? வேற துண்டு மாலை கொடுத்தா எல்லாருக்கும் போட்டாச்சுனே.
பதினாலு பதினாலு
மைசெட் வாகனம் கேபிடி ரேகா நண்பர்கள், கேபிடி ரேகா நண்பர்கள்,
ஏய் உங்க துண்டு இருக்குல்ல?
கேஎம்கே ஆடியோ நிறுவனத்தாருக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. கல்யாணம் காது ஊத்தி எல்லாத்துக்குமே காசு கொடுக்கிறதுனா இலவசம் இருக்குல்ல. அடுத்து கோப்பை உபயம் இந்த EERAMAN யூடியூப் சேனலுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. நமக்கு இருக்கட்டும், அப்புறம் போட்டுக்குவோம்.
இங்கிட்டு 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 எப்படியா இருந்திருங்க.
நோட்டீஸ் உபயம் சிவா பிரிண்டர்ஸ் இருக்கீங்களா? யூடியூப் சேனல் EERAMAN அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. வெற்றி கோப்பை வாரி வழங்கி சிறப்பு செய்தார் சிவா பிரிண்டர்ஸ். திரும்ப கொடுத்து விட்டுருங்க. வர்ணனையாளர் ஆனந்தவருக்கு மரியாதை செய்யப்படுகின்றன.
நீனே சொல்லிக்கிற உன்னைய.
நான் சரிண்ணே, எங்களை சிரிக்க சொல்றீங்களா? இப்ப சரி.
எல்லாருக்கும் நன்றி சொல்லியிருப்பா.
அமுதம் யூடியூப் சேனலுக்கு மரியாதை செய்யப்படுகின்ற அமுதம் மணமேல் கொடி அமுதம் யூடியூப் சேனல். போகும்போது ஐநூறு இங்க பணத்தை வெட்டிட்டு போகணும்.
இந்த இவங்களுக்கு கொடுங்க. ராசா
அமுதம். அடுத்த கிரீஸ் யூடியூப் சேனலுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. போடும் போடும்
இருக்காப்லையா? அந்த இருக்காப்ல.
கிரீஸ் யூடியூப் சேனல் கட்டு மாவடி.
அவர் அவர் அவர்
அவர் தானே ஆள் என்ன குட்டியா இருக்காரு.
இந்த இவருக்கு போடுங்க. ராசா தம்பி, இந்த துண்டு.
இந்தாங்க. அடுத்து அடுத்து யாரா?
ராசா தமிழ்.
அடுத்து ராஜா தமிழன் யூடியூப் சேனல். வேற யார் இருக்கீங்களா? அவ்வளவுதானே.
அவ்வளோதான். எதை மகையா? போதும் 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 போதும்.
கமிட்டிங்க நீங்க, உங்களுக்கா இல்ல. EERAMAN யூடியூப் சேனல் நிறுவனத்தாருக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. EERAMAN
ஓ.
EERAMAN EERAMAN அப்புறம் காஞ்சமன் எங்க ஓனரு? பொண்ணை கூட்டி போயிட்டாரா? EERAMAN யூடியூப் சேனலுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன.
அவ்வளோதானே.
ஆ அவ்வளவுதானே.